புதுச்சேரியில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் கார்த்திகை மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது ஒரு சிறப்பு பார்வை நவம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வியாழக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் ஆறாம் ஆண்டாக சாரம் லெனின் வீதி சந்திப்பு மார்க்கெட் அருகில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் கார்த்திகை மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சிகள் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற மகா மந்திரம் கூறி சங்க தலைவர் வள்ளலார் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் கூறுகையில் ஆறாம் ஆண்டாக ஒவ்வொரு மாதமும் மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு நடைபெறும் இந்த அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் இந்த நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகனுடைய ஜி அன்பானந்தம் லாஸ்பேட்டை சிவாலய இளங்கோவன் ராஜ்பவன் ரவி பாண்டுரங்கன் தொழிலதிபர் விஜயராஜ் ஆர்ஜிஎம் சண்முகம் தியாகி மகன் புருஷோத்தமன் பிள்ளைத்தோட்டம் கனகராஜ் கொசப்பாளையம் ராஜேஷ் தயவு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி தயவு வழக்கறிஞர் ஆர்முகம் தயவு சிவமுருகன் தயவு முருகன் தயவு காவல்துறை சங்கரன் கேட்டரிங் ஜெயந்தி ரம்யா பேட்டரி சர்வீஸ் உரிமையாளர் பாலாஜி ராஜா ஸ்நாக்ஸ் ஐயப்பன் பிரகாஷ் பக்தர் குமார் சீனு சேகர் ஐயர் சுஜித் என்கிற செந்தில் முருகன் புகழ் என்கிற ராமலிங்கம் ஆசாரி தியாகராஜன் குயவர் பாளையம் சந்துரு மற்றும் பலர் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள் அன்னதானத்திற்கான உபயத்தை வேதபுரி வள்ளலா சங்க தலைவர் டாக்டர் வள்ளலார் கணேஷ் குடும்பத்தினர் செய்திருந்தனர் நன்றி மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணர் புதுச்சேரி பின்னும் பற்பலனானிருந்தாலும் இக்கணம் தலினை இருந்தாலும் இன்னும் பற்பல நாள் இருந்தாலும் இக்கணம் தலினை இருந்தாலும் தொன்னும் வான்கதிக்கே புகுந்தாலும் தொன்னும் வான்கதிக்கே புகுந்தாலும் தோன்றுமா நரக தொழிலுழன்றாலும் பெற்றாயனை மக மறந்தாலும் வெள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் குற்ற தேவத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேலிய உடல் மறந்தாலும் யாது செய்தானும் என்ன மேலமிங்கு எனக்கு வந்தாலும் விரால் எனக்கு யாது செய்தாலும் நல்ல நெஞ்சகம் நாடி நின்றோங்கும் நல்ல நெஞ்சகம் நாடி நின்றோங்கும் நம சிவாயத்தை நான் மரவேனே நம சிவாயத்தை நான் மறவேனே பெற்ற காயனை மக மறந்தாலும்